எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
செம்ம வேற லெவல். அந்த ஏலியன் வந்து அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் போய் அதெல்லாம் எடுத்ததால ஆ ஏலியன் சீன்ஸ்லாம் பக்கா
நல்லா இருந்தது, என்ஜாய் பண்ணோம்.
ஆ ஃபேமிலியாக பார்க்கலாம், குழந்தைகளும் உட்காந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்கு, பிடிச்சிருந்துச்சு. அந்த ஏலியன் சீன்
நல்லா இருக்கு, காமெடியாக தான் இருக்கு,
என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்.
நல்லா ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. ஏலியேஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எனக்கு நல்லா இருந்தது. குழந்தைங்க பார்க்குற மாதிரியும் இருந்தது. காமெடி யோகி பாபு சார் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது, அப்படியே ரியலிஸ்டிக்காகவே இருந்தது. அது
கிட்ஸுக்கு பர்ஃபெக்ட் ஜி, சூப்பர் எக்ஸ்ட்ரா.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீலு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுமையாக போகுது, செகண்ட் ஹாஃப் ஸ்பீடாக போயிடுது.
படம் சூப்பராக இருந்தது. dhanush அங்க சூப்பராக நடிச்சாரு.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதே மாதிரி படத்தில் ஹீரோயின்ஸ்க்கும் இன்னொருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் சூப்பராக நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. படம் சூப்பர் சூப்பர்ண்ணா, நைஸ்ண்ணா,
செம்மையாக இருக்கு.
ஏலியன் போர்ஷன்லாம் அந்த விஎஃப்எக்ஸ்ன்றது வந்து இது வந்து ஹாலிவுட் லெவலில் இருக்குது. இப்போ எப்படி அவெஞ்சர்ஸ் அந்த லெவலுக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க அப்படி சொல்லலாம். ஒரு ப்ரோ எங்கேயும் போர் அடிக்கிற சென்சிங்கே இல்லை. படம் தாராளமாக பார்க்கலாம்.
என்டர்டெய்னிங்காக இருக்குது சார், ஜாலியாக போகுது, ஜாலியாக பார்க்கலாம்.
குழந்தைங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு. காமெடினா இருக்கு, ரொம்ப கிராஃபிக்ஸ் நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா ரொம்ப
சூப்பர் சூப்பர், ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. ஃபேமிலி என்டர்டெ ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம். பொங்கலுக்கான பர்ஃபெக்ட் என்டர்டெய்னர் படம் இது. அதபடி அதுக்கப்புறம் விஎஃப்எக்ஸ்லாம் நல்லா ஒர்க் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் மேக்கிங் வைஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. இந்த படம் அஞ்சு வருஷம் முன்னாடி எடுத்த மாதிரி சொன்னாங்க, பட் நல்லா இருக்குது. எதுவுமே பழசாலாம் ஒன்றும் தெரியல. எண்டு வரைக்குமே வந்து எங்கேயுமே போர் அடிக்காமல் நல்லா இருக்கு.
dhanush பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்கு. என்ன அந்த அசுரன் அந்த படத்துல அதுலலாம் வந்த dhanush மாதிரியே இருக்கு.
படம் வந்து அது தனி ஸ்டோரி வேர்ல்டு, அதில் வந்து தனியாக சோஷியல் மெசேஜ் தான் கிடையாது. அது ஸ்டோரி வேர்ல்டில் இருக்கிறதுனால அதில் நடக்கிற ஸ்டோரியில் இருக்க ஒரு மாரல் மாதிரி, லைக் வந்து ஃப்ரீடம் வந்து யாருக்கு அப்படின்ற மாதிரி செமையாக இருந்தது. ஆ கடைசியாக ஆயிரத்தில் ஒருவனை அது ரீக்ரியேட் பண்ணுச்சு, நல்லா இருந்தது, தரமாக இருந்தது.
படம் சூப்பராக இருக்குது. சாப்டர் சாப்டராக பண்ணது வந்து புது ஸ்டைலாக இருக்குது. இந்த டாரண்டினோ ஸ்டைலில் பண்ணுறாங்களா அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி dhanush, சிவராஜ்குமார், ஜிவி பிரகாஷ் அவங்க செம்மையாக பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபியும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபைட்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபைட்டிங்கும் இருக்குது. அந்த மாதிரி
dhanush உடைய ஒன் ஆஃப் the மூவிஸ்னு சொல்ல முடியாத ஒரு டிஃப்ரெண்ட்டான movie and he has done his best. நம்மளுக்கு தெரியும், நீங்கள் வந்து வேலையில்லா பட்டதாரியில் வந்து dhanush வந்து ஒரே ஒரு சீனில் விருமாண்டின்னு திரும்புவார் ஒரு பாட்டில். அந்த ஒரு செகண்டில் வந்து அந்த டான்ஸ்லேயே நடிப்பை காமிச்சவர் அவர். அப்படி இருக்கிறப்ப நானே வருவேன், நான் இப்போ கொடுத்துருந்தேன் ஒரு ரிவ்யூ, அதில் எவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தார். ஸோ இந்த மூவியில் it's full and full of dhanush acting.
sivakarthikeyan acting, ஜோக்ஸ்லாம் நல்லா இருந்தது. அந்த ஏலியன் வர சீன்ஸ்லாம் நல்லா இருக்குது, விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்குது. அதான் குழந்தைங்களுக்குலாம் செட் ஆகும், கூட்டம் தான் அந்த ஏலியன் வர சீன்லாம் நல்லா இருக்கு.
ayalaan படம் பார்த்துட்டேன். படம் கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான், செம்மையாக இருக்குது. ஓவராலாக ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் தான், எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
படம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்கே அண்ணன்லேருந்து நடித்த எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓவராலாக படம் எப்படி சின்ன குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம். ஏன்னா எஸ்கே அண்ணனுக்கு எல்லாருமே ஃபேன்ஸ் தான் ஓவராலாக.
டிஃப்ரெண்ட் மூவி, அதாவது இந்த மாதிரி மூவி நம்ம பார்த்ததில்ல. ஸோ அந்த மாதிரி
யூஸ்வலாக வந்து ஃபாரின் மூவிஸில் தான் ஏலியன் அந்த மாதிரிலாம் வச்சு பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம தமிழ் இதில் ஃபஸ்ட் டைம் எடுத்தப்ப நல்லா இருந்தது. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம் ப்ரோ. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும்.